இல்லை, சாக்லேட் பரோட்டா போடலாம் சார், அது அவைலபிள் தான் சார். அது நம்ம வாட்டர் மெலன் பரோட்டா வந்து ஆஃபீஸில் ஒரு தடவை போட்டு போனோம் வாட்டர் மெலன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
வாட்டர்மெலனா?
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது, நிஜமாக நல்லா இருந்தது.
ஆ வாட்டர்மெலன் பரோட்டா.
அது ஃபெயிலியர் வந்து பைனாப்பிள் அரைச்சி ஜூஸ் போட்டு பார்த்தோம், அந்த பரோட்டா ஃபெயிலியர், அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஏன்னா எது எனக்கு தெரியாதுல்ல, அதனால் கண்டுபிடிக்க தானே படத்துக்கு எதாவது கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு தான் அவர் சொன்னார், ஆகாச வீரன் பரோட்டான்னு ஒன்று கண்டுபிடிங்க அப்படின்னாப்புல. ஸோ உட்காந்து ஒரு நாள் வந்து பால் பரோட்டா வழக்கமாக பால் ஊற்றி பண்ணுறது, தண்ணி ஊற்றி பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். மாஸ்டர் இருந்தார். அப்புறம் ஒரு நாள் வந்து சரி வாட்டர் மெலன் வந்து அந்த தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அரைச்சி போட்டால் நிஜமாக நல்லா இருந்தது, வாட்டர் பரோட்டா நல்லா இருந்தது. அப்புறம் ஷூட் அப்போ வந்து சார் சொன்னார், இன்னொரு ஆகாச வீரன் பரோட்டா ஏதாவது ஒன்று பண்ணலான்னு போது கொத்து பரோட்டா ரெடி பண்ணிட்டு பைனாப்பிளை லைட்டாக டோஸ்ட் பண்ணி சைடில் வச்சு ஒரு அது ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி அப்புறம் வந்து ஒரு three in one coffee powder இருக்குது. காஃபி தோசையை ஊற்றி அது மேலே அந்த coffee இது போட்டு அது அது ஸ்வீட் இருக்கும்.
அந்த காஃபி கரெக்ட் I
அது ஆக்சுவலாக அதுவும் சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான், சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தானே அது.
அவங்க கிரியேட்டிவிட்டி ஃபுல்லா அப்படி காமி காமிப்பாங்க நம்ம மேல.
ஆ உண்மை தான், கேட்டு பாருங்க அதை.